வாழ்த்து கவி படித்தவர்கள் பல பேர் இன்றைக்கு அலர்ஜியாக இருக்கிறார்கள் அல்லவா நாயகத்தை நீங்கள் மீளாது என்றும் மௌலிது என்றும் புகழ்ந்து தள்ளி விடுவீர்கள் என்று அச்சம் கொள்ளுகிறார்கள் அல்லவா எத்தனையோ பேர் நான் அந்த இளைஞர்களுக்கு சொல்லுவேன் உலகம் இன்றளவும் நாயகத்தை புகழ்ந்ததும் இடி வருங்காலங்களில் புகழ இருப்பதும் ஒன்று இரண்டல்ல அல்ல மௌலிதுகளில் ஆயிரம் எழுதப்பட்டாலும் நாயகத்தின் புகழை நம்மால் குறைவாகத்தான் புகழ முடியுமே ஒளிய கமா ஹக்கு அந்த நிறை மனிதரின் நிறைவுக்கு ஏற்ப நம்மாலே புகழ முடியாது நாம் எம்மாத்திரம் கவிதை எழுதி புகழ் பாடினார் நூத்தி இருபது வயசு நூத்தி இருபது வயசினுடைய அறுபது ஆண்டு காலம் நாயகத்தை திட்டி திட்டி கவிதை எழுதிய பேனாது எழுதுகோளது அறுபதாவது வயதில் பெருமானாரை இழித்துரைத்து எழுதிய அந்த எழுத்தாளரின் இதயத்தில் அல்லாஹ் போட்ட ஈரம் அவர் இஸ்லாத்திலே சேர்ந்தார் கஃபாராவாகவோ குற்றத்திற்கு பரிகாரமோ என்னவோ தெரியவில்லை அல்லாஹ் அடுத்த அறுபது வருஷம் ஆயுள் கொடுத்தான் அறுபது ஆண்டு காலம் அறியாமையில் ஜாகிலியத்தில் அறுபது ஆண்டு காலம் இஸ்லாத்தில் கடந்த காலங்களில் எழுதிய பல்வேறு விதமான கடும் சொற்களுக்கு சுடு சொற்களுக்கு தடித்த வார்த்தைகளுக்கு மாற்றாக அறுபது வருஷம் எழுதினார் புகழ்ந்து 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 மசித் நபவையின் மெம்பரிலே தனி மேடை அமைக்கப்பட்டு நாயகத்தை புகழ்ந்தார் ஹசான் நீ பாடு நான் கேட்கிறேன் என்று பெருமான் சொல்லி ஹசான் நீ பாடு உனக்கு சிவரையில் உதவட்டும் என்று சொல்லி ஹஸ்ஸானின் வாழ்த்து கவிகளுக்கு எபெருமான் சல்லல்லாஹு அழிகுவ செல்லும் அவர்களும் ஜிப்ரையில் அழிக ரசிகர்கள் என்பதை சொல்லுகிறேன் ஹஸ்ஸா நிபு தாபித் நூத்தி இருபதாவது வயது வரை அந்த மூதறிஞன் எழுதிய வார்த்தைகளில் அவ்வளவு புகழ்ந்த மனிதன் எழுதிய வார்த்தை என்ன தெரியுமா மாயின் மதஹது முகம்மதும் பிமகாலதி லாக்கின் மதஹ தூ பி முகம்மத் என்னால் என் வார்த்தைகளால் நாயகத்தை புகழ முடியவில்லை நாயகத்தை அவர்களின் நிறைவுக்கு ஏற்றாற் போல என்னால் புகழ முடியவில்லை உண்மை என்னவென்றால் அவர்களை புகழுவதால் என் வார்த்தைகளை நான் புகழ்ந்து கொள்ளுகிறேன் உண்மை அதுதான் மஸ்ஜிது நபவியில மேடை அமைக்கப்பட்ட ஹசானாக இருந்தாலும் மலேசியாவிலே மேடை அமைக்கப்பட்ட இந்த மௌலிது ரசூலாக இருந்தாலும் நபிகள் நாயகத்தை பாடியும் பேசியும் புகழ்ந்தும் வாழ்த்தியும் நேசித்தும் நாம் பெருமை அடைகிறமே ஒழிய நம்மின் வார்த்தைகளால் தான் பெருமானார் உச்சத்திற்கு போகிறார்கள் என்று இல்லை எனவே ஆயுள் முழுக்க புகழ் புகழ்ந்தாலும் அருமை நாயகத்தை அவர்களின் தரத்திற்கு ஏற்ப நம்மாலே புகழ முடியாது அப்படித்தான் புகழலாம் என்று வாழ்த்து கவிதை எழுதலாம் என்று பேனாவை துவங்கிய ஒரு பெரும் எழுத்தாளன் எழுதி கொண்டே வந்து கடைசியில எழுத முடியாம ஒரு வார்த்தை இப்படி எழுதி விட்டான் பதசுஹுதா துஹி கிஷா முக்த சார் அட என்னத்தை எழுதுறது போங்க அல்லாஹுக்கு அப்புறம் நீங்க தான் போங்க அப்படின்னு முடிச்சிட்டான் ஏனென்றால் தனித்தனியாய் தொகுத்து தொகுத்து எத்தனை புகழை சொல்ல முடியும் அவர்கள் அரசியலை அவர்கள் வாழ்வியலை அவர்கள் குடும்பவியலை எதை பேச முடியும் நீங்கள் தான் அல்லாகவிற்கு பின்னால் எல்லாமும் என்கிற வார்த்தையில் மிக மிகையில்லை பெண்குளம் பெற்றவர்களில் உங்களைப் போல் யாரையும் பெறவில்லை என் கண்கள் கண்டதில் உங்களை போல் அழகு வேறு யாரும் இல்லை

உலகத்திலே வாழ்த்து எழுதிய கவிஞர்கள் யாரும் இன்னமும் நிறைவாக வாழ்த்து பாடவில்லை என்று இருக்கிற போது நம் அரைகுறை புகழையே தேவையா என்று சில பேர் விவாதம் நடத்துவது வேடிக்கையானது கண்ணாடிக்கு முன்னாடி நிக்கிற நாம எல்லாருமே கிட்டத்தட்ட ஏதாவது ஒரு பெருமூச்சு விடுகிறோம் அல்லவா இப்படி இருந்தா நல்லா இருக்கும் கொஞ்சம் ஒல்லியா இருந்திருக்கலாம் அல்லது கொஞ்சம் குண்டா இருந்திருக்கலாம் மண்டையில கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முடி வந்திருக்கலாம் நிறைய சொல்லுகிறோம் அல்லவா கண்ணாடிக்கு முன்னாலே நின்று கரக்ஷன்கள் சொல்லக்கூடிய நிறைய பேர் நாயகமே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியபடி படைக்கப்பட்டீர்கள் நாயகம் உலகத்தில் எந்த கண்ணாடி முன் என்றாலும் கரக்ஷன் இல்லை காரணம் பார்த்து பார்த்து படைத்து இறைவன் உலகத்திற்கு தந்த அற்புத முத்து அருமை நாயகம் சல்லு அலி செல்லும் அவர்கள்